வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNSTC எக்ஸாமுக்கான ப்ரிப்ரேஷன் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் மாதிரி வினாத்தாள்ல இருந்து சில கொஷின்ஸ்லாம் டெய்லி வீடியோ கிளாஸஸாக நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ தமிழ் மொழி தகுதி தேர்வில் கேட்கக்கூடிய சில கொஷின்ஸை மட்டும் நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். பசியால் வாடும் டேஸ் உணவளித்தல் நமது கடமை அப்படின்னு கேட்டிருக்காங்க. பசியால் வாடும் யாருக்கு உணவளித்தா நமது கடமை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்க, பிரிந்தவர்க்கு. ஆப்ஷன் பி அளந்தவர்க்கு. ஆப்ஷன் சி சிறந்தவர்க்கு. ஆப்ஷன் டி உயர்ந்தவர்க்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. பசியால் வாடும் அளந்தவர்க்கு உணவளித்தல் நமது கடமை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. செகண்ட் கொஷின், மாடு வயலில் புல்லை மேய்ந்தது இத்தொடரில் உள்ள வினைமுற்று என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வினைமுற்றுனாலே நம்ம என்னன்னு பார்த்தோம், போன கிளாஸ்லேயே நான் சொல்லியிருப்பேன். ஒரு சொல் வந்து முற்று பெற்றிருக்கும், அதுதான் நம்மளுக்கு வினைமுற்று. இப்போ மாடு அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு வந்து மாடுன்றது ஒரு பெயர் சொல், வயலில் புல்லை அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு சொல் வந்து முற்று பெறவில்லை. அப்போ முற்று பெற்ற சொல் வந்து என்னதுன்னு பாருங்க, மேய்ந்தது அப்படின்னு சொல்லி முற்று பெற்றுச்சு. அப்போ ஆன்சர் வந்து நம்மளுக்கு மேய்ந்தது. ஆன்சர் ஆப்ஷனை பாருங்க, ஆப்ஷன் டி மேய்ந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதான் ஆன்சர். மாடு வயலில் புல்லை மேய்ந்தது இத்தொடரில் உள்ள வினைமுற்று மேய்ந்தது. முகில் பொருள் கூறுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, ஆப்ஷன் ஏ மேகம், ஆப்ஷன் பி புவி, ஆப்ஷன் சி காற்று, ஆப்ஷன் டி நீர். மேகம் முகில்னா நம்மளுக்கு என்ன பொருள் அப்படின்னா மேகம் அப்படின்னு தான் பொருள். அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ மேகம். அடுத்து நான்காவது கேள்வியை பாருங்க. ஆ ஆ முதல் அவ் வரை எவ்வகை எழுத்து? ஆ ஆலாம் என்ன எழுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க. ஆ ஏ உயிரெழுத்து, பி மெய்யெழுத்து, சி சுட்டெழுத்து, டி இணையெழுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு ஆனாலிருந்து அவ்வரை இருக்கிற எழுத்துக்கள் வந்து உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் மொத்தம் நம்மளுக்கு 18 எழுத்துக்கள். மெய்யெழுத்துனா என்ன அப்படின்னா இக்கு இங்கு இச்சு அதுலேருந்து இன்னு வரைக்கும் இருக்கிற எழுத்து. மெய்யெழுத்து மொத்தம் நம்மளுக்கு மெய்யெழுத்துக்கள் மொத்தம் நம்மளுக்கு எத்தனை? 18. கேட்டிருக்க கொஷின் என்ன? ஆ முதல் அவ்வரை உள்ள எழுத்துக்கள் எவ்வெழுத்துக்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து நம்மளுக்கு உயிர் எழுத்து. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். ஃபிஃப்த்து கொஷின் பாருங்க. புலி என்ற விலங்கின் ஒலி மரபு. புலி வந்து எந்த மாதிரி சவுண்டு விடும், எந்த மாதிரி கத்தும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ உருமும், ஆப்ஷன் பி கத்தும், ஆப்ஷன் சி கதறும், ஆப்ஷன் டி பிளிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புலி வந்து நம்மளுக்கு உருமும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர்.
சிக்ஸ்த் கொஷின், ஆடு என்ற விலங்கின் இளமை பெயர் என்ன? சின்ன அதாவது இளமை பருவத்தில் அந்த ஆடை வந்து நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்க, குட்டி, ஆப்ஷன் பி பரல், ஆப்ஷன் சி குருளை, ஆப்ஷன் டி கன்று அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆன்சர் வந்து ஆட்டுக்குட்டி அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ குட்டி. செவன்த் கொஷின், வயலில் விளைந்து முற்றிய நெற்பயிர்களை டேஷ் செய்வர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ அறுவடை, ஆப்ஷன் பி உழவு, ஆப்ஷன் சி நடவு, ஆப்ஷன் டி களை பறித்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயலில் விளைந்து முற்றிய நெற்பயிர்களை, அதாவது பயிர் வந்து முற்றிருச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ணுவோம்? அறுவடை தான் பண்ணுவோம். அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ அறுவடை. எய்த்து கொஷின், ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தொடர்ந்து வந்தால் டேஸ் என்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஒரு சொல் இருக்குது அப்படின்னா அந்த சொல் வந்து ஒன்றுக்கு மேலே வருது அப்படின்னா, தொடர்ச்சியாக வருது அப்படின்னா அந்த சொல்லை நம்ம அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்லுவோம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். ஒன்பதாவது கொஷின், கற்றனைத்து கூட்டல் ஊறும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ கற்றனை தூறும், ஆப்ஷன் பி கற்றனை தூறும், ஆப்ஷன் சி கற்றனை தீரும், ஆப்ஷன் டி கற்றனை தோறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கற்றனைத்து கூட்டல் ஊறும் அப்படின்னா கற்றனை தூறும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். பரி என்ற சொல்லின் பொருள் யாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ குதிரை, ஆப்ஷன் பி நாய், ஆப்ஷன் சி குரங்கு, ஆப்ஷன் டி கோழி. பரி அப்படின்னா நம்ம குதிரை அப்படின்னு தான் மீனிங். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். பரி அப்படின்னா குதிரை. 11வது கேள்வி, வள்ளுவர் கோட்டம் எங்கு உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option A Kanchipuram, option B Chennai, option C Chengalpattu, option D Tiruvallur. Valluvar Kottam எங்கே இருக்கு? ஆப்ஷன் பி சென்னையில் இருக்கு. விடுபட்ட எழுத்தை கண்டறி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூ கொடுத்துருக்காங்க, அப்புறம் டேஷ் கா, அப்புறம் டேஷ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழே இருக்கிற ஒவ்வொரு ஆப்ஷனையும் அதில் நம்ம போட்டு பாருங்கள், எது கரெக்டான வேர்டு மீனிங்காக வருது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நூ ஆப்ஷன் ஏவை பாருங்கள், லா மொதல் டேஷில் லா போடுவோம், செகண்ட் டேஷில் இம் போடுவோம். அப்போ அந்த வேர்டை சேர்த்து பார்த்தோம்னா நூலகம் அப்படின்னு வரும். அப்போ ஆன்சர் வந்து நம்மளுக்கு ஆப்ஷன் ஏ லாவும் இம்மும் நூலகம் அப்படின்ற வேர்டு வரும். ஒலியோடைய வரி வடிவம் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பேச்சு, ஆப்ஷன் பி எழுத்து, ஆப்ஷன் சி குரல், ஆப்ஷன் டி பாட்டு. ஒலினா சவுண்டு, நம்ம பேசுறது. அதோடைய வரி வடிவம் அப்படின்னா நம்ம வந்து எழுதுறது, அதுதான் அதோடைய வரி வடிவம். ஆப்ஷன் பி தான் ஆன்சர், எழுத்து. 14வது கொஸ்டின், நெறி என்னும் சொல்லின் பொருள் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ வழி, ஆப்ஷன் பி குறிக்கோள், ஆப்ஷன் சி கொள்கை, ஆப்ஷன் டி அறம். நெறி என்னும் சொல்லின் பொருள் என்னது அப்படின்னா ஆப்ஷன் ஏ பலி. நெறி அப்படின்னா பலி அப்படின்னு பொருள். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. 15வது கொஸ்டின், நானிலம் அதை வந்து நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானிலம் அப்படின்னா எப்படி பிரிக்கலாம்னு பாருங்க. ஆப்ஷன் ஏ நா கூட்டல் நிலம், ஆப்ஷன் பி 4 கூட்டல் நிலம், ஆப்ஷன் சி நா கூட்டல் நிலம், ஆப்ஷன் டி நான் கூட்டல் நிலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானிலம் அப்படின்றத 4 கூட்டல் நிலம் அப்படின்னு பிரிக்கலாம். ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். 16வது கொஸ்டின் பாருங்க. விருந்தினரின் முகம் எப்போது வாடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ நம்மளுடைய முகம் மாறினா, ஆப்ஷன் பி நாம் நன்கு வரவேற்றால், ஆப்ஷன் சி விருந்து கொடுத்தால், ஆப்ஷன் டி நம் வீடு மாறினால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் நன்கு வரவேற்றால் ஏன் அவங்களுடைய முகம் வாரப்போடுது? அப்போ ஆன்சர் பி கிடையாது. விருந்து நல்லா கொடுத்தோம் அப்படின்னாலும் அவங்களுடைய முகம் வாடாது. நம் வீடு மாறினாலும் அவங்களுடைய முகம் வாடாது. அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, நம்மளுடைய முகம் மாறினா விருந்தினருடைய முகமும் மாறும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். 17வது கொஸ்டின், welcome அது தமிழில் மொழிபெயர்க்க சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ நல்வரவு, ஆப்ஷன் பி ஒப்பனை, ஆப்ஷன் சி சிற்றுண்டி, ஆப்ஷன் டி ஆடை. Welcome அப்படின்னா நல்வரவு அப்படின்னு மீனிங். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். 18வது கொஸ்டின் பாருங்க. பண் என்ற சொல்லின் பொருள் கூறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ இசை, ஆப்ஷன் பி திசை, ஆப்ஷன் சி விசை, ஆப்ஷன் டி விளையாட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பண் அப்படின்ற சொல்லுடைய பொருள் என்ன அப்படின்னா இசை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். 19வது கொஸ்டின், விடுபட்ட எழுத்தை கண்டறி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன எழுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. மா, நீ, டேஸ், நே, டேஸ், இம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன்ஸை ஒவ்வொன்றா போட்டு ஃபில் பண்ணி பாருங்கள், எது கரெக்டான வேர்டாக ஃபார்ம் ஆகுதுன்னு பார்ப்போம். ஆப்ஷன் ஏ தா போட்டோம் அப்படின்னா மனித, அதுக்கப்புறம் ரெண்டாவது டேஷில் யா போட்டோம்னா நேயம், மனித நேயம் அப்படின்னு வரும். இது ஒரு ஃபுல் வேர்டாக நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஆப்ஷன் பியை போட்டு பாருங்கள். தா அப்படின்னு போடணும், செகண்ட் டேஷில் யா அப்படின்னு போட்டால் மனிதா நேயாம் அப்படின்னு வரும். அப்போ இதெல்லாம் எதுவுமே நம்மளுக்கு கரெக்டான ஆன்சர் கிடையாது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். தாவும் யாவும் போட்டோம்னா மனித நேயம் அப்படின்னு கிடைக்கும். மனித நேயம் அப்படின்றதான் கரெக்டான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். 20வது கேள்வியை பாருங்க. எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ அரித்து, ஆப்ஷன் பி சிறிது, ஆப்ஷன் சி பெரிது, ஆப்ஷன் டி வரிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் பாருங்க 20வது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர், அரிது. எளிது அப்படின்னா அரிது அப்படின்னு அதான் எதிர்ச்சொல்.
21வது கொஸ்டின் பாருங்க. நண்பர்களுடன் டேஸ் விளையாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஒருமித்து, ஆப்ஷன் பி மாறுபட்டு, ஆப்ஷன் சி தனித்து, ஆப்ஷன் டி பகைத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நண்பர்களோடு நம்ம என்ன பண்ணணும்? ஒருமித்து ஒன்றுபட்டு விளையாடணும். அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். நண்பர்களுடன் ஒருமித்து விளையாடு. 22வது கொஸ்டின், இரட்டை காப்பியங்களுள் ஒன்று அப்படின்னு கேட்டு சொல்லியிருக்காங்க. Option A Silappatikaram, option B Thirukkural, option C Natrinai, option D Purananuru. Silappatikaram தான் கரெக்டான ஆன்சர். இரட்டை காப்பியங்கள் என்னென்ன அப்படின்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். நம்மளுக்கு ஒன்று தான் கேட்டிருக்காங்க, சிலப்பதிகாரம். 23வது கேள்வி, கிணறு என்பதை குறிக்கும் சொல் எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஏரி, ஆப்ஷன் பி கேணி, ஆப்ஷன் சி குளம், ஆப்ஷன் டி ஆறு. கிணறு அப்படின்றத குறிக்கிற சொல் என்ன அப்படின்னா கேணி. ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். கிணறு அப்படின்னா கேணி. அடுத்து 24வது கொஸ்டின், கதிரவனின் மற்றொரு பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூரியனுக்கு மற்றொரு பெயர் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ புதன், ஆப்ஷன் ஏ புதன், ஆப்ஷன் பி செவ்வாய், ஆப்ஷன் சி சந்திரன், ஆப்ஷன் டி ஞாயிறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கதிரவனுக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னா ஞாயிறு அப்படின்றதான் இன்னொரு பெயர். ஆப்ஷன் டி ஞாயிறு. 25, தொன்மை என்னும் சொல்லின் பொருள் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ புதுமை, ஆப்ஷன் பி பழமை, ஆப்ஷன் சி பெருமை, ஆப்ஷன் டி சீர்மை. தொன்மை அப்படின்னா பழமை அப்படின்றதுதான் பொருள். அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி பழமை. 26வது கொஸ்டின், நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஸ் ஆக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாள் முழுக்க நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம உடம்பு என்னவாயிரும்? டயர்டாயிரும். அப்போ ஆப்ஷனில் பாருங்க. ஆப்ஷன் ஏ மகிழ்ச்சி, ஆப்ஷன் பி கோபம், ஆப்ஷன் சி வருத்தம், ஆப்ஷன் டி அசதி. அப்போ நம்மளுக்கு அசதியாக இருக்கும். நாள் முழுக்க வேலை செஞ்சோம் அப்படின்னா அசதியாக இருக்கும். ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். 27வது கொஸ்டின், தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம். நம்மளுடைய தாய்மொழியில படித்தால் நம்ம என்ன அடையலாம்? மேன்மை அடையலாம். ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். 28, திருக்குறளில் மொத்த குறட்பாக்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்த குறள்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி 1330 குறட்பாக்கள் உள்ளன திருக்குறளில். மொத்த அதிகாரம் எத்தனை அப்படின்னா 133 அதிகாரம். ஒரு ஒரு அதிகாரத்துக்கும் 10 10 குறள்கள். அப்போ 133 அதிகாரத்துலேயும் 10 10 குறள்கள் இருந்தால் நம்மளுக்கு மொத்த குறள்கள் வந்து 1330. 29வது கொஸ்டின் பாருங்க. தன் குடியை சிறந்த குடியாக செய்ய விரும்புபவரிடம் டேஸ் இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் தன்னுடைய குடியை சிறந்த குடியாக செய்ய விரும்புபவரிடம் டேஸ் இருக்கக்கூடாது, சோம்பல் இருக்கக்கூடாது. ஆப்ஷன் ஏ, நம்ம சோம்பேறியா இருந்தால் நம்மளுடைய குடும்பத்தை சிறந்த குடியாக செய்ய முடியுமா? முடியாது. அப்போ ஆன்சர் ஏ சோம்பல். 30வது கொஸ்டின், காலத்தின் அருமையை கூறும் திருக்குறள் அதிகாரம். காலத்தை பற்றி அருமையாக கூறும் திருக்குறள் எந்த அதிகாரத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ கல்வி, ஆப்ஷன் பி காலம் அறிதல், ஆப்ஷன் சி வினை அறிதல், ஆப்ஷன் டி மடியின்மை.
ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி காலம் அறிதல். காலத்தினுடைய அருமையை கூறும் திருக்குறளுடைய அதிகாரம் காலம் அறிதல். 31 ஏடு எடுத்தேன், அதை பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. ஏடு எடுத்தேன் அப்படின்றத ஏடு கூட்டல் எடுத்தேன் அப்படின்னு பிரித்து எழுதலாம். ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர், ஏடு கூட்டல் எடுத்தேன். 32 காந்தியடிகள் டேஸ் போற்ற வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ நிலம், ஆப்ஷன் பி வையம், ஆப்ஷன் சி களம், ஆப்ஷன் டி வானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வையம் அப்படின்னா இந்த உலகம் ஃபுல்லாக. அப்போ காந்தியடிகள் உலகம் போற்ற வாழ்ந்தார். அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி உலகம் போற்ற வாழ்ந்தார். 33 கண்ணன் அப்படின்றது என் பால் வகையை கண்டறி. கண்ணன் அப்படின்றது எந்த வகையான பால் வகையை சேர்ந்தது? ஆண்பாலா, பெண்பாலா, அக்ரிணையா, பன்மையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கண்ணன் அப்படின்னா அது ஒரு ஆணுடைய பெயரை குறிக்குது. அப்போ அது ஆண்பால். அப்போ ஆப்ஷன் வந்து பி ஆண்பால், அதான் சரியான ஆன்சர். 34 நம் நாடு விடுதலை பெற்ற ஆண்டு. நம்மளுடைய நாடு வந்து எப்போ விடுதலை பெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ 1949, ஆப்ஷன் பி 1948, option C 1950, option D 1920 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விடுதலை பெற்ற ஆண்டு வந்து 1947. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். நம்ம நாடு எப்போ குடியரசு ஆனது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா 1950, ஆப்ஷன் சியில் இருக்குல்ல அது. நான் ஆனால் கேட்டிருக்கிறது விடுதலை பெற்ற ஆண்டு தான் கேட்டிருக்காங்க, 1947. 35வது கேள்வி பாருங்க. உடல் நலம் என்பது டேஸ் இல்லாமல் வாழ்தல் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ அணி, ஆப்ஷன் பி பனி, ஆப்ஷன் சி பிணி, ஆப்ஷன் டி மணி. உடல் நலம் அப்படின்றது நம்ம வந்து நோய் நொடி இல்லாமல் வாழ்றது தான் உடல் நலம் அப்படின்றது சொல்லுவோம். அப்போ பிணி அப்படின்னா அதுக்கு மீனிங் வந்து நோய். அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி பிணி. உடல் நலம் என்பது பிணி இல்லாமல் வாழ்வது. மொழிபெயர்க்க ரிலிஜியன் அதை வந்து மொழிபெயர்க்க சொல்லியிருக்காங்க தமிழில். ஆப்ஷன் ஏ சமயம், ஆப்ஷன் பி எளிமை, ஆப்ஷன் சி தேசம், ஆப்ஷன் டி வானியல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிலீஜியன் அப்படின்னா சமயம் அப்படின்றது மீனிங், ஆப்ஷன் ஏ. 37 தானொரு, அதை பிரித்து எழுதணும். தான் கூட்டல் ஒரு அப்படின்னு பிரிக்கலாம். தான் ஒரு அப்படின்றத தான் கூட்டல் ஒரு அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர், தான் கூட்டல் ஒரு. உண்மை, அதுக்கு எதிர் சொல் என்ன? பொய்மை. அப்போ ஆப்ஷன் ஏ பொய்கை. உண்மை அப்படின்னா பொய்மை எதிர்சொல். ஞானம் அதுக்கு பொருள். ஞானம் அப்படின்னா அறிவு அப்படின்றது தான் பொருள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். ஞானம் அப்படின்னா அறிவு. 40வது கொஸ்டின் பாருங்க. பின்னலாடை நகரம் எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Option A Tiruppur, option B Chennai, option C Salem, option D Kovai. பின்னலாடை நகரம் அப்படின்னா திருப்பூர் தான் பின்னலாடை நகரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பூட்டு நகரம்னா திண்டுக்கல் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பின்னலாடை நகரம் எது அப்படின்னா திருப்பூர். 41வது கொஸ்டின், மழை சடசடவென பெய்தது இத்தொடர் அமைந்துள்ளது டேஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இதில் என்ன வகையான தொடர் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஆப்ஷன் ஏ இரட்டை கிளவி, ஆப்ஷன் பி பண்பு தொகை, ஆப்ஷன் சி தொழிலாகு பெயர், ஆப்ஷன் டி பண்பாகு பெயர். நம்மளுக்கு.